natrinai padal. முல்லை விருந்து நகை வேந்தன் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வினை முற்றிய தலைவன்தேர்ப்பாகற்கு உரைத்தது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன் தேர்ப்பாகன். இரு நிலம் குறைய கொட்டிப் பரிந்தின்று. ஆதி போகிய அசைவு இல் நோன் தாள். மன்னர் மதிக்கும் மாண் வினைப் புரவி. கொய்ம் மயிர் எருத்தில் பெய் மணி அற்ப. பூண்கதில் பாகனின் தேரே பூண் தாழ். அக வன முலைக் கரைவலம் தெரிப். அழுதனள் உறையும் அம் மா அறிவே. விருந்து அயர் விருப்பொடு வருந்தினள் அசைஇ. முறுவல் இன் நகை காண்கம். உறு பகை தணித்தனன் உறவு வாழ் வேந்தே. பாகனே வலிய வாளையுடைய நம்மரசன் மிக்க பகையைத் தணித்து விட்டனன் இங்கு இனிக் காரியமில்லை; அகன்ற பெரிய நிலம் குழியும்படி தங்காலாலே கொட்டி நடந்து விரைந்து நேராக ஓடுகின்ற களைப்பில்லாத வலிய கால்களையுடைய அரசரால் நன்கு மதிக்கப்படுகின்ற மாட்சிமைப்பட்ட நடைத் தொழிலையுடைய குதிரையை கொய்யு மயிரையுடைய பிடரியிற் கட்டிய மணிகள் ஒலிப்ப நின் தேரிலே பூட்டிச் செலுத்துவாயாக. பூண்கள் தாழ்ந்த மார்பிலுள்ள அழகிய கொங்கை முகட்டிலே கண்ணீர் தெறித்து விழும்படியாக அழதனளாகியுறையும் அழகிய மாமை நிறத்தையுடைய காதலி எமக்கு விருந்து செய்யும் விருப்பினளாய் அட்டிற் சாலை புகுந்து விருந்துணவை வருந்தி இயமைத்துக் களைப்படைந்துடைய மகிழ்ச்சியோடமைந்த இனிய நகையைக் கண்டு மகிழ்வோமாக. natrinai padal போரில் வெற்றி பெற்ற மன்னனின் நிலையைச் சொல்கிறது. மன்னனின் தேர்ப்பாகனிடம் போரில் பகை தணிந்ததால் இனி விரைந்து தேரை செலுத்தும்படி கூறுகிறான். போரில் பிரிந்திருந்த காதலியைக் காண அவன் விழைகிறான். அவள் விருந்தளிக்க சமையலறையில் உணவு சமைத்து களைத்திருப்பாள். அவளது புன்னகையைக் காண ஆவலாக இருப்பதாக பாடல் கூறுகிறது. பிரிவின் துயரை போரின் முடிவு மாற்றும் என்ற நம்பிக்கையை இப்பாடல் பிரதிபலிக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.